Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம காவேரி ராகினி சொன்னது, விஜய் லாயர் அடிக்கடி கூப்பிட்டு பேசுகிறது, நம்ம காவேரி கிட்ட சைன் வாங்குறதுன்னு நிறைய விஷயங்களை பண்ணார். அதில் படித்து பார்க்காம வேற சைன் பண்ணிட்டாங்க காவேரி. அவங்க முன்னாடி நம்ம காமிச்சிக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஸோ எல்லாத்தையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டதுனால வெண்ணிலா கிட்ட விஜய் என்ன மாதிரி பழகிட்டு இருக்காரு, என்ன சொல்லி வச்சிருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு, விஜய்க்கு கல்யாணம் ஆயிருச்சு, உங்களுக்கு தெரியுமா, நான் தான் அவரோட ஒய்ஃபு, என்னதான் அவர் கல்யாணம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லவும் நம்ம வெண்ணிலாவுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. வெண்ணிலாவுக்கும் விஜய்க்கும் இடையில என்ன ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு அப்படிங்கிறது வெண்ணிலாவுக்கு ஞாபகம் வந்திருக்கு. அதனால தான் அவங்க விஜய் கல்யாணம் ஆயிருச்சுன்னு தெரிஞ்சதுமே ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. இதுவே காவேரிக்கு ரொம்ப ஹர்ட் ஆகுது. ஸோ இந்த விஷயம் வந்து விஜய்க்கு தெரிய வருது நம்ம காவேரி மூலமாகவே. ஸோ என்ன இருந்தாலும் அவங்க உங்களோட எக்ஸ் லவ்வராக இருந்தாலும் கூட உங்களை தான் அவங்க இன்னமும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. இதுக்கு இப்போவே ஒரு முடிவு கட்டணும். வெண்ணிலா கிட்ட நம்ம தான் காவேரியோட ஹஸ்பண்ட் அப்படின்னும் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னும் சொல்லிடணும் அப்படின்னு சொல்லி போகிறாரு. பட் அப்படி சொன்னால் கண்டிப்பாக வெண்ணிலாவுக்கு ஏதாவது ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம விஜய் என்ன பண்ண போகிறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வெண்ணிலாவுக்கு ஞாபகம் வர்றதுக்காக பழைய மாதிரி விஜய் எப்படி இருந்தாரோ அப்படி கெட்டப்பில் வர்றதா இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.